பேராசிரியர் அப்துல் காதர் அவர்கள் எப்போதும் மிடுக்காக உடையணிவதைப் போல, தூய்மையாக தோன்றுவதைப் போல தன்னுடைய மனத்தையும் எண்ணங்களையும் தூய்மையாக வைத்திருக்கின்ற நண்பர். ஹரிபாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல இதுவரை அவரை பதினைந்து நூல்களை எழுதியிருக்கிறார். சிறந்த கல்வியாளர், நல்ல முதல்வர் என்று பதிமூன்று விருதுகளை பெற்றிருக்கின்றார். அப்துல் கலாம் புத்தாக்க மையம் என்கின்ற ஒன்றை தொடங்கி மாணவர்கள் மனப்பாடம் செய்வதால் பயனில்லை, புதிதாக ஏதாவது கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர்களை தூண்டுகிற முயற்சியை செய்து அந்த மாணவர்கள் இருநூறு புதிய புத்தாக்கங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒன்று. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூலகம் இருக்க வேண்டும் என்பதற்காக டாக்டர் அப்துல் கலாம் வீட்டுக்கு ஒரு நூலகம் என்கின்ற ஓர் அமைப்பையும் ஏற்படுத்தி நூறு இல்லங்களுக்கு மேல் நூலகங்களையும் அவர் அமைத்திருக்கிறார். இப்படி மாணவர்களுக்காக சிந்திப்பதையும் இளைஞர்களுக்காக பணியாற்றுவதையும் எப்போதும் செய்து வருகிற அவர் தன்னுடைய நல்ல எண்ணத்தின் காரணமாக பல நண்பர்களை பெற்றிருக்கிறார். அதற்கு முக்கிய காரணம் எந்த இடத்திலும் தன்முனைப்பு இல்லாமல் இயல்பாக பழகுகிற ஒரு காரணம் பலரையும் அவர்பால் ஈர்த்திருக்கிறது. யாராவது எந்த உதவியை கேட்டாலும் அது அவருடைய சக்திக்கு மீறியதாக இருந்தாலும் சக்தி வாய்ந்தவர்களை அணுகி அதை செய்து கொடுக்கிற ஆற்றல் பெற்றவர்களாக இருக்கிறார். பழகுவதில் இனிமை, பண்பில் முதிர்ச்சி, செய்வதில் ஒப்புரவு, சேர்வதில் தேர்ச்சி, பணியாற்றுவதில் கச்சிதம் என்கிற பண்புகளுக்கு அவர் சொந்தக்காரராக இருக்கிறார். அவர் எழுத்துகளில் நிறைய சம்பவங்கள், நெஞ்சை உருக்குகின்ற உதாரணங்கள், நேர்த்தியான உவமைகள், நம் மனத்தை கொள்ளை கொள்கின்ற ஆளுமைகள் என்று கட்டமைத்து அந்த நூல்களை எல்லாம் அவர் வெளியிடுகிறார்.